ஹலோ மக்களே, நம்ம திருநெல்வேலி பைபாஸ் வழியாக போய்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கடையில் பார்த்தா சரியான கூட்டம். உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம். என்ன அப்படின்னு பார்த்தா ராயல் ஷாப்பிங் பஜார், இதுதான் அந்த கடையோட பேர். அந்த கடையில் எந்த பொருளை எடுத்தாலுமே இருபது ரூபா தான் அப்படின்னு போட்டிருந்தது. சரின்னு பார்த்தா உள்ளே கூட்டம் ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. வெளியே டிராஃபிக்கு, வெளியே மக்கள் அது அந்த உள்ளே உள்ளவங்க போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அடுத்து போகிறதுக்கு ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்க, ரெடியாக நிற்கிறாங்க. சரி, அப்போ இவங்க ஏன் வெளியே நிற்கிறாங்க, உள்ளே போயிருக்கலாமேன்னு பார்த்தா அந்த கடையில் ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கம்பை குறுக்க வச்சுட்டு வெளியே உள்ளவங்க உள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் அப்படியே வச்சுட்டு நிற்கிறாரு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக steel item, plastic item, bucket எல்லாமே இருபது ரூபா போட்டிருக்கு. இருபது ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். இந்த ஸ்டூல்லாம் இருபது ரூபானா ரொம்ப பரவாயில்ல. அந்த செடிக்கு கீழே வைக்கிற பாட்டு, அப்புறம் நிறைய கம்மல், டிசைன் டிசைன் டிசைனாக கம்மல், கீ செயின், கிளிப்பு, இன்னும் என்ன சொல்கிறது, பிளாஸ்டிக் கண்டெய்னரு, அப்புறம் பக்கெட்டு, வளையல், நெயில் பாலிஷு, மேக்கப் ஐட்டம் எல்லாமே. மேக்கப் ஐட்டம் ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருந்தது. கிளிப் ஐட்டம், கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக தான் இருந்தது பார்த்துக்கோங்க. அவ்வளோ வெரைட்டி கம்மல்ஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் பெட் பாட்டிலு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் குழந்தைங்களுக்காக வேண்டி உள்ள எல்லா பொருளும், அதாவது எப்படி சொல்கிறது, குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பென்சிலு, ரப்பரு, பாக்ஸு எல்லா விஷயமுமே இருபது ரூபா தான் போட்டிருந்தது. இருபது ரூபான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வள்ளியூர், கரெக்டாக வள்ளியூரோட பஸ் ஸ்டாண்டில் ஆப்போசிட்டு, பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தால இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே மதார்பாய் பிரியாணி கடை அப்படின்னு இருந்துதான். இப்போ அவங்க கடையை காலி பண்ணிட்டு போனதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது கடையை கொண்டு இவங்க போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் அந்த சைடாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ஒரு முறை போய் பார்த்துட்டாவது வாங்க. கண்டிப்பாக பொருள் வாங்காமல் வரமாட்டீங்க. இது ப்ரொமோஷனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, ப்ரொமோஷனே கிடையாது. நான் போனேன், நானும் பொருள் வாங்கியிருக்கேன். இருபது ரூபாய்க்கு பொருள் லாபன்றதுனால நான் உங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
இந்த உடஞ்சி போடாது.
தள்ளி எடு. உடையாது, தள்ளி தள்ளி நவுட்டி எடு, நவுட்டி எடு. அது எடு. தட்டி இதுல போடு. ஏ கார்த்தி,
அள்ளு, ஆமா அள்ளு.
ஏ கார்த்தி,
அள்ளு ஏந்தி விட்டு இல்லையா?
ஆ சரி எடு. உனக்கு தேவையான எடுமா. எடு எடு எடு.
ஆமா, அள்ளுங்க அள்ளுங்க அள்ளு
இந்த பிளேட் நல்லா இருக்கு.
இது பத்தி ஐநூறு ஐநூறு வந்தா அவ்வளோ தரக்கூடாதுல.
என்னம்மா என்னம்மா?
என்னடி?
இந்த
என்னத்துக்கு இது திடீர்னு?
எனக்கு தான், நான் எனக்குன்னு வாங்கினேன்.
உனக்கு எடுத்து எடுத்து அங்க போய் குடி தண்ணி குடிச்சு போலாங்க. நம்ம இது என்னத்துக்கு போய் திரும்பிடுவோம், போலாம்.
இதைத்தான் உருட்டி உருட்டி அதை ஆக்கிட்டேன். என்னத்துக்காக க்ளீன் பண்ணவா இருக்கும். இரு. ம். ஆ ஆமா ஆமா, வேற தருவா தருவா, பில்லு போட்டுட்டு தருவா. ரெண்டும் ஒரே சைஸ் தான்.